Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு prophetic word, but இதுல இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. Turn the book of Ruth chapter one verse five. ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பின்பு மக்லோன் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவனானாள். இழந்து தனித்தவளானால், தனியாய் விடப்பட்டாள். She was alone. ரெண்டு மருமக இருந்தாலும் மாமியார் she was alone. எனக்கு தான் ஓர்பால் இருக்காளே, எனக்கு தான் ரூத் இருக்காளே, தனித்து விடப்பட்டாள். ஓர்பாலுக்கு ஒரு தனிமை, ரூத்துக்கு ஒரு தனிமை. ஏன்னா அவளும் புருஷனை இழந்துட்டாங்களே. Mahlon Chilion, Mahlon Chilion, song of joy, fullness. ரெண்டு பேருக்கு ரெண்டு மீனிங். சாங் ஆஃப் ஜாய் போயிடுச்சு, ஃபுல்னஸும் போயிடுச்சு. சந்தோஷத்தின் பாடல் போய்விட்டது, நிறைவும் போய்விட்டது. உங்க குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்தின் பாடல் இருக்கணும், நிறைவு இருக்கணும். நிறைவு இருக்கணும், சந்தோஷத்தின் பாடல் இருக்கணும். நம்ம வீட்டுல சந்தோஷத்தின் பாடல் இருக்கா, துக்கத்தின் பாடல் இருக்கா? நிறைவான ஆசீர்வாதம் இருக்கா, இல்ல அறகுறையான ஆசீர்வாதம் இருக்கா? அவங்களுக்கு கடன் கட்டணும், அவங்களுக்கு வட்டி கட்டணும், எங்களுக்கு வட்டி கட்டணும். ஆஹ் அரிசி தீர்ந்து போச்சு, அரிசி இல்லை, பாத்திரத்துல அது இல்லை, தானியம் இல்லை, இது இல்லை, அது இல்லை. நிறைவு இருக்கிறதா? நிறைவை கர்த்தர் நம் வீட்டுக்குள் வைக்க விரும்புகிறார். தரித்திரத்தை அல்ல, நிறைவு. நிறைவு சொல்ல சொல்ல வானம் திறக்கப்படுகிறது. குறைவெல்லாம் கர்த்தர் மாற்றுகிறார். குறைவை கர்த்தர் நிறைவாக்குவார். திராட்சரசம் குறைப்பட்டது உண்மைதான், நிறைவாக்கினார். இந்த வருஷம் உங்க பிள்ளையோட மங்களம் நிறைவாய் நடக்கும். இந்த வருஷம் உங்கள் வீட்டின் காரியம் நிறைவாய் இருக்கும். இயேசு நாமத்தில் ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷம் ஒரு நிறைவை கர்த்தர் எழுதுகிறார். தரித்திரத்தை முறிப்பாராக, குறைகளை குறைவுகளை மாற்றுவாராக. அதே போல பாருங்கள், சந்தோஷத்தின் பாடல். முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் உங்க வீட்டுக்குள்ள ஒரு பாட்டு சத்தங்கள் கேட்கணும், துதி சத்தம் கேட்கணும், ஜப சத்தம் கேட்கணும், எக்கால சத்தம் கேட்கணும். வானத்திலிருந்து உண்டாகிற சத்தம் உங்க வீட்டுக்குள் உரைக்கணுமே தவிர பூமியிலிருந்து எழும்புகிற சத்தங்கள் வீட்டுக்குள் வரக்கூடாது. உங்க வீட்டுக்குள் வருகிற சத்தங்கள் எல்லாம் பரத்திலிருந்து சிங்காசனத்திலிருந்து வருகிற சத்தங்களா இருக்கட்டும். பூமியிலிருந்து வருகிற சத்தங்கள் அல்ல. பரத்திலிருந்து வருகிற சத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பூமியில் இருக்கிற சத்தத்தை கர்த்தர் கேன்சல் பண்ணுகிறார். சரி, சந்தோஷத்தின் பாடல் இருப்பதாக, துக்கத்தின் பாடல் அல்ல. ஆனால் பாருங்கள், சந்தோஷத்தின் பாடல் கடந்து விட்டது. ஆனால் பாருங்கள், நிறைவு கடந்து விட்டது. ஆனா இயேசு உங்களை விட்டு போக மாட்டார். என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை விட்டு போக மாட்டார். ஆனா அதே சமயத்தில் நடக்கிற காரியம் பாருங்க, பத்து வருஷத்துல ரெண்டு இழந்தாள். இழந்து நகோமி தனித்தவனாளா. அதான் பிரச்சனை. I am alone, I am alone, I am alone, no one is there for me. Don't feel that you are alone, God is with you. நீ நீ தனிமை அல்ல மகனே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். தனித்து விடப்பட்டாயா? தனித்து விடப்பட்டாயா? ஆண்டவர் உனக்கு நிழலா இருக்கிறார். அடுத்து என்ன செய்யணும் எனக்கு தெரியல, பிளாங்கா இருக்கிறேன், அப்படியே என்ன பண்ணனே தெரியல. ஏன் எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், என் லைஃப்ல இப்படி பயங்கரமான சம்பவங்கள் நடக்கும், கடினமான பாதைக்குள் நான் கடந்து வருவேன் என்று நினைக்கவே இல்லை. அப்படி கடந்த வந்த பாதைகளுக்கு ஈடாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழி காட்ட போகிறார். இந்த ஆண்டு உங்களுக்கு வழியை திறக்க போகிறார். நிச்சயம் உங்களுக்கு ஒரு வழி வாசல் திறக்கப்பட போகிறது என்பது நிச்சயம். சோர்ந்துராதீங்க. God is one God of Almighty. He is going to make a way for you, my brother and sister.
Take this prophetic word. நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களுக்கு பரலோகத்தின் தேவன் பரலோகத்தை திறந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், கட்டுகள் முறியட்டும். இயேசு நாமத்தினால் எல்லா சத்துருடைய தந்திரங்களை உடைத்தெறிவாராக. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.